Hi friends, welcome to my channel AK Mom's Time. நான் தைப்பட்டம் எதுவுமே போட முடியல. காரணம் நம்ம நாய்க்குட்டி வந்து ரொம்ப குட்டியாக இருந்ததுனால எதை வேலையுமே பண்ண முடியலங்க. 1 மந்த் அவரை பார்க்குறக்கே கரெக்டாக இருந்தது டைமு. கடைசியில் அந்த இந்தான் பிப்ரவரி கடைசியில் தாங்க விதைகள் போட ஆரம்பித்தேன். போட்ட விதைகளுமே பார்த்திங்கன்னா பழைய விதைகள் எதுவுமே முளைக்கல. நம்ம தோட்டத்தில் போட்டு எடுத்த விதைகள் மட்டும்தான் முளைச்சிருந்தது. வெள்ளரி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் நம்ம கடையிலேருந்து சொரக்காய் வாங்கியிருந்தோங்க, அந்த விதைகளும் முளைச்சிருந்தது. அது எல்லாமே ரீபாட் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் ஆகிடுச்சு. கடைசியில் எல்லா செடிகளும் க்ரோ பேக் வர்றதுக்கு ஏப்ரல் ஃபஸ்ட் வீக் ஆகிடுச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நான் சாம்பாருக்கு வாங்கிட்டு வந்த வெண் பூசணிக்காங்க. அது அந்த விதைகளையும் கொஞ்சம் போட்டு விட்டேன். அதுலேயுமே கொஞ்சம் செடிகள் முளைச்சிருக்கு. கஸ்தூரி வெண்டை விதைகளை நான் போடலைங்க. பட் ஆனால் செடிகள்லேருந்து அங்கங்கே ஒரு ஒரு விதைகள் தெளித்து அங்கங்கே முளைச்சிருக்கு. பாக்க விதைகளை நான் போட்டு அது முளைக்கலைங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை வேறு க்ரோ பேக்கில் மேலாக்க போட்டோன்னே அதுலேருந்து செடிகள் கரெக்டாக முளைச்சிருக்கு. ஆழமாக நான் போடலைன்னு நினைக்கிறேங்க. இப்போ எல்லா செடிகளுமே முளைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 செடிகள் முளைச்சிருந்தது. தனியாக ஒரு 6 இன்ச்சு க்ரோ பேக் பையில் போட்டு வச்சு அது வளர்ந்ததுக்கப்புறம் ரீபாட் பண்ணிக்கலாம்னு வச்சுருக்கேங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சொரக்காய் செடி, வெண்டைக்காய் செடிங்க. சொரக்காயில் எல்லாமே பார்த்திங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வெண்டைக்காலையும் பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு காய்கள் பிடிக்குமான்னு தான் தெரிலங்க. பயங்கர வெயில் அடிக்குது. 9 o'clock மாடிக்கு போனாலே மண்டை காயுது, அந்தளவு சுள்ளுன்னு அடிக்குது வெயில். கத்திரி, வெண்டை, தக்காளி மட்டும் நம்ம சீசன் பார்த்து போடணும்னு அவசியம் இல்லைங்க. எப்போ போட்டாலும் முளைக்கும். எந்த சீசன்லேயும் நமக்கு காய்கள் நல்லா தரும். நம்ம வெண்டைக்காய் செடியோட முளைச்சிருந்தா பாவக்காவையும் பரங்கிக்காவையும் தனியாக எடுத்து ஒரு க்ரோ பேக்கில் போட்டு வச்சுருக்குங்க. இதுக்கு தேவையான க்ரோ பேக் எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. நம்மளோட நார்மல் 25 kg rice bag எடுத்துக்கிட்டாச்சு. அதில் எல்லா களை செடிகளையுமே அடியில் ஒரு லேயர் நிரப்பியாச்சு. அதை நிரப்பிட்டு ஒரு லேயர் மண் போட்டு மூடிடுங்க. அப்புறம் தேவையான கவுடங் கம்போஸ்ட் போட்டுட்டு நம்ம தேவையான மண் உரம் போட்டுட்டு மூடிட வேண்டியதான். ஸோ இதுதாங்க நான் எப்பயுமே ரெடி பண்ணுற கலவை. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எல்லா செடிகளுக்குமே ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துருக்கேங்க. ஸோ அது எப்படி கொடுத்துருக்கேன், எப்படி யூஸ் பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அடிக்கிற வெயிலையும் மாடிக்கு வந்த அந்த காய்கறி தோட்டத்தை பார்த்தோன்னா நல்லா பச்சை பசேல் இருக்குங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இந்த கொடிக்காய்கள் போட்டதுனால அதோட ஷேட்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரோஸ் செடிகளை வச்சுருக்கேன். கத்திரிக்காய் செடியில் நல்லா பூ பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடிகள் எல்லாமே ஒரு மாதிரி வாட ஆரம்பிச்சிருச்சு. எல்லா லீவ்ஸும் பிரான்ச்சஸும் ஒரு மாதிரி பிளாக் கலரில் மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னென்னு பார்த்தா இலைக்கு பின்னாடி வெள்ளை ஈக்கள் நிறைய இருந்தது. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வாரம் நமக்கு நிறைய தக்காளி அறுவடை கிடச்சிது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.